புவியியல் பாடங்களில் மட்டுமே படித்திருந்த எனக்கு இந்தியாவின் புகழ்பெற்ற பறவைகள் சரணாலயமான வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தை 8/11/2025 சனிக்கிழமையன்று காணும் வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது அதனை வீடியோ எடுத்த அழகிய தருணம்.
அங்கேயே நாங்க ஒண்ணு பார்த்துட்டோம். கொக்கு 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 வாயில இருந்து கொக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. 1936இல் நிறுவப்பட்ட இந்தியாவின் பழமையான பறவைகள் சரணாலயம் ஆகும். இது ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முதல் மார்ச் வரை வளர்ச்சி பருவத்தில் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பறவைகளை ஈர்க்கிறது. மேலும் 2022 முதல் இது பாதுகாக்கப்பட்ட ராம்சார் தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தெரியுதாம்மா? அதை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி பாரு. அந்த கொஞ்சம் பார்த்தா தெரியும். தெரியுது பாருங்களேன். ஆனா எங்கேயோ இருக்க பனைமரம் தெரியுது. கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணி கீழே பார்க்கணும். கீழே தள்ளி விடுங்க.
எனக்கு பார்க்கணும்.
டேய் டேய், என் கூட என் கூட என் கூட
நீ ஒரு டைம் பார்த்தா தெரியுதா?
வாங்க. சரி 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 சரி.
சைட்ல இருந்து வேணாலும் இருக்கு.
ஆ, எடுத்தாச்சு. அப்படியே நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
ஆ சரி. இது எதுக்கு நீங்க வாங்கிட்டு வந்தீங்க?
அவர் எடுத்துட்டாரு.
அவரே கொடுத்தாரு.
ஓகேவா? பொண்ணு எடுக்கணுமா?
ஆமா.
இரு, அம்மா ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், தெரியுதா?
ம்.
இது இப்படி புடிச்சு.
இதுவும் ஹேண்ட் ஃப்ரூட்டு தான்.
இரு இரு, அம்மா ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
நிறைய பறக்குது பாரு.
அம்மா பாக்குறேன். நல்லா தெரியுது.
அமைவிடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகாவில் வேடந்தாங்கல் ஊராட்சியில் அமைந்துள்ளது. வரலாறு 1936இல் நிறுவப்பட்டது. இது இந்தியாவின் உள்ள முதல் பறவைகள் சரணாலயம் ஆகும். பறவைகள் Canada, Siberia, Bangladesh, Burma, Australia போன்ற பல நாடுகளில் இருந்து வலசை பறவைகள் இங்கு வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கின்றன.
ஆ, அதான்
நீ உனக்கு ஃபோன் உன் கேமரா இல்லடே.
இவரோடது அவர் கொடுத்தாருல, அதுல நல்லா தெரியும்.
அதுதான் நான் அப்ப நம்ம அப்புறம் வாயில சாப்பாடு எடுத்துட்டு போகுது பாரு குட்டிக்கு.
அங்க பாரு, அங்க பாரு, குட்டி எதையோ எடுத்துட்டு போகுது.
Dinner time.
போடு போடு, நான்
என்ன பண்ணுவோம்? போட்டோ எடுக்கிறியா?
போட்டுருக்கு.
என்னம்மா உனக்கு போன்ல போட்டோ எடுக்கணுமா?
பின்னாடி பின்னாடி படி விழுந்துடாத.
போட்டுறேன்.
அங்கே நின்று, அங்கே நின்று போதும்.
இது வச்சு கொடு எனக்கு. கண்ணாடி போட்டு பைனாக்குலர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரியா?
கண்ணாடி.
இல்ல
வேண்டாம், இங்க கீழே விழுந்துரும். தண்ணி இருக்கு, தண்ணிக்குள்ள விழுந்துச்சுன்னா இந்த சைடு வா, இங்க திரும்ப.
ம்.
கீழே தூக்குனா தெரியாது. ஆமா, இத மாட்டு. அம்மா ஒரு நிமிஷம் இரு. அதுல நல்லா தெரியும்.
நான் எடுக்கவே இல்லை.
ஒரு கண்ணை மூடிட்டு இதுல எந்த கண் இருக்கோ அது மட்டும் தான் திறக்கணும். நான் மூடிட்டு அந்த கண்ணை வச்சு பாரு.
தெரியுதா இல்லையா? ஏதாவது தெரியுதா இல்லையா?
அவளுக்கு பார்க்க தெரியல.
சரி விட்டு. போன் இதுக்குள்ளேயாம்மா இருக்கு.
சரி, போலாமா?
நான் ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுக்கிறேன்.
தற்போதைய நிலை 2022 முதல் பாதுகாக்கப்பட்ட ராம்சார் தலமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. எங்கே மகிழ்ச்சி உயரப் பறக்கிறது, உங்கள் இதயத்தை அமைதியாய் நிரப்பும் வனப்பகுதியின் பசுமை, அற்புதமான பறவை இனங்கள் எங்கும் பறப்பதைக் காணும் மகிழ்ச்சி, இயற்கையுடன் ஒன்றியிருப்பதன் இன்பம். வேடந்தாங்கல் சரணாலயம் உண்மையில் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை அனுபவிக்கும் இடமாகும்.
கரெக்டாக தானே பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க.
எடுத்தாச்சா?
நான் வந்துட்டு இருக்கோம்.
கீழே போகல, மேலதான் இருக்கிறோம். ஆமா, இங்க வா. அம்மா கிட்டதான் நிக்கிறேன். இவ்வளவு போட்டோ எடுக்கணும், ஏதோ நிக்க வச்சேன்.
ஏன் நில்லு இனியா, அம்மா ஒரு போட்டோ எடுக்கிறேன்.
அட நீ நின்னா புறாவும் நீ எல்லாம் தெரியும்.
இங்க ஒரு போட்டோ. நீ நில்லுமா எல்லாம்.
நீ நில்லு, புறாவும் நீ எல்லாம் தெரியும்.
அம்மா நீ நில்லு.
அம்மா பாரு, அம்மா பாரு, அங்க தெரியுதா மணி?
இங்க பாரு.
வாய் மூடு தாத்தா.
கார்னர்ல போ, இந்த கார்னர்ல போமா. ஏறுறது கூட ஈஸியாக தான் இறங்குறது. ஏன்னா ஒரு மாதிரி இருக்கு இறங்கும் போது காலை அப்படியே சுத்தி சுத்தி போகுதுல்ல.
நம்மில் எத்தனை பேர் நம் வாழ்வில் ஒரு முறையாவது பறவையாக வேண்டும் என்று கனவு காணாதிருப்போம். அவர்களைப் போல பறந்து செல்ல முடியும். சுற்றுப்புறத்திலிருந்து உணவை கண்டுபிடித்து பரந்த காடுகளுக்கு நடுவில் உயரமான மரங்களில் கூடு கட்ட முடியும் என்று நாம் கற்பனை செய்திருக்கலாம். இருப்பினும் நாம் பறவைகளாக இருந்திருந்தால் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தை விட நாம் வாழ விரும்பும் சில சிறந்த இடங்கள் உள்ளன. பல்வேறு வகையான பறவைகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாக உள்ள வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் இந்தியாவின் சிறந்த வகைகளில் ஒன்றாக மதிப்பிடப்படும் இடமாகும்.
சரி ஓகே. அம்மா கிட்ட
வா, நீங்க வா ஃபர்ஸ்ட் வா.
இங்க வந்து நில்லு எடுப்போம்.
வேணாம்மா போட்டோ நோ பண்ணிட்டு போலாம் வாங்க.
தனியா
ஆமா ஆமா சரியில்லை. இனிமே வெளியே வரதுக்கு ரொம்ப யோசிப்பேன். இது என்ன ஆட்டிடியூட்? இருந்தா ஓகே.
தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 74 ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்து கிடக்கும் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் பறவை ஆர்வலர்கள் மற்றும் காதலர்கள் இந்த பறக்கும் இன்பங்களை கண்டுகளிப்பதற்கும் நேரத்தை செலவிடுவதற்கும் சிறந்த இடமாகும். இந்த சரணாலயம் 1798ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் நிறுவப்பட்டது மற்றும் அது முதல் மிகவும் கவர்ச்சிகரமான இடமாக இருந்து வருகிறது.
பேர் சொல்லுவான் அந்த பக்கத்துல உள்ளதும்.
ஓகேவா? அது வந்து கேரளாக்கே வந்து செட்டில் ஆகி போயிருதான். இங்க பாரு, கேரளாக்கே அது வந்து செட்டில் ஆகி கிளம்புறாங்க. அவங்க இருக்க கிளம்புறதுனால கார்த்திக் ஒரே சோகமாயிடுச்சான். அதனால வந்து அவன் வந்து ஒரு அவங்க.
கால் போட்டுக்கோ.
நான் தான் நல்லா.
கால் மேல கால் போட்டுக்கோ வைஷு மாதிரி.
ஆ அப்படிதான் சூப்பர்.
எஸ், சூப்பர், செம்மனு இருக்கு.
ஏ கண்ணாடி போட்டுக்காத கரெக்டா இருக்கும். அங்க பாரு, இந்தா அங்க.
அப்பா நீங்க தள்ளுங்கப்பா, அவங்க ரெண்டு பேரும் கரெக்டா அழகா இருக்கு.
கையை நீ கையை கீழோடி நீட்டு வைக்கு. அவன் ஃபேஸை மறைக்காம நல்ல நீட்டு.
என் கை கீழே பாரு.
ம்.
நல்லா நீட்டாக
அது கண்ணாடி போட்டா ஒண்ணுமே தெரியல. கண்ணாடி
சரணாலயத்தைச் சுற்றி ஆயிரக்கணக்கான பறவைகள் பறக்கும் காட்சி சில உயரமான இடங்களிலும் மற்றவை தாழ்வான இடங்களிலும் உண்மையில் பார்ப்பதற்கு ஒரு பார்வை. இந்த பகுதியிலிருந்து புலம்பெயர்ந்த பறவைகள் உட்பட 4000க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இங்குள்ள சில இனங்களில் சாம்பல் வாக்டெயில், கார்கேனி, நீல இறக்கைகள் கொண்ட டீல், காமன் சரண்பைப்பர், பின்டெயில், பாம்பு பறவைகள், மூர்ஹென்ஸ், டார்டர்ஸ், ஸ்பாட் பில்ட் வாத்து, பெரிய ஈக்ரெட்ஸ், லிட்டில் ஈக்ரெட்ஸ், பெயிண்ட் நாரைகள், மண்வெட்டிகள், கிரே பெலிகன்கள், கார்மோரன்ட்கள் மற்றும் பல. விரிவான பட்டியல் செல்கிறது.
அதுக்கப்புறம் போயிட்டே இருக்கு.
அதோட கார்கேனி.
வா டேட் எடு வா.
Thank you. அதோட ஃபோட்டோ.
என்ன?
ஒரு இடமா நில்லுப்பா.
இது ரோல் இது சரி ஃபோக்கஸ் கருவு அந்த
இந்த அற்புதமான பறவை இனங்கள் தவிர இந்த வறண்ட பசுமையான புதற்காடுகள் மற்றும் முள்காடுகளும் குரங்குகளின் தாயகமாகும். தமிழ்நாட்டுக்கான உங்கள் பயணத்தில் நீங்கள் தவறவிட முடியாத ஒரு இலக்கு இது.